நாம வேற வேறன்னு யார் யா சொன்னது? அக்பரு இந்து தாயிட்ட பால் குடிச்சாரு. நம்ம தெய்வமா வணங்குறமே ஐயா முத்துராமலிங்க தேவரு, அவர் முஸ்லீம் தாயிட்ட பால் குடிச்சோரியா? எல்லா ரத்தமுமே ஒண்ணுதான் ஐயா.
உன்னோட மருமக நம்ம வீட்டுல இருந்து சரியா ஆறு கிலோமீட்டர்ல இருக்கா.
நடக்க போகாத கல்யாணத்துக்கு ஏண்டி இவ்ளோ ஆர்ப்பாட்டம்?
எஃப்ஐஆர் போட்டு ராசு பேரு காலையில பேப்பர்ல வந்துச்சு.
காய்ச்சல்லையோ ஆக்சிடென்ட்லயோ செத்து போயிருந்தா விதின்னு போயிருப்பேன். ஆனா எவனோ அடிச்சு கொண்டிருக்கான். நாமளையா இருந்திருந்தா ஏதாவது செஞ்சிருப்பல்ல.
இப்போ ஒரு சின்ன டவுட்டு தான் இருக்கு. அதான் என் வண்டி உன் முன்னாடி வந்து நிக்குது. இது மட்டும் கன்ஃபார்ம் ஆச்சு, என் வண்டி உன் நெஞ்சு மேல நிக்கும்.
போலீஸுக்கு தெரியாம நீங்க ஆடுற ஆடுபுலி விளையாட்டு நாளைக்கு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா எங்களுக்கு தான் குடைச்சல்.
உசுருக்கு அஞ்சுற பரம்பரையில பொறக்கல, உசுருக்கு பயந்து ஓட்ட மண்டிட்டு நிக்கல. எங்க அக்கா மக கல்யாணத்துல ஒரே ஒரு வாய் சாப்பிட்டுக்கிறேன்டா.
நம்ம சாதாரணமாக செஞ்சதெல்லாம் எவ்வளோ திட்டம் போட்டு பெருசாக செஞ்சுக்கிட்டு இருக்கியா?